வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா பழமொழி நானூறுல இருந்தா சில துளிகள் பார்க்கலாம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்கள் ஒன்று தான் வந்துட்டு பழமொழி நானூறு. இந்நூல் வந்து நானூறு பாடல்களை கொண்ட நூல் வந்து இதோட ஆசிரியர் பெயர் என்னன்னா முன்றுரை அறையனார். முன்றுரை என்பது அவரோட ஊர் பெயர். அரையன் என்ற சொல் வந்து அரசனை குறிக்கும், அதாவது அரசனுங்கிறது தான் அதோட பொருள். அரையன் என்பது அவருக்கு அளிக்கப்பட்ட பட்டமாகவும் இதுல வந்து கருதப்படுகிறது. இவர் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் முன்றுரை அறையனார் என்பவர். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலுமே வந்துட்டு இந்த நூல்ல வந்துட்டு ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். ஸோ அதனாலதான் இதை வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா பழமொழி நானூறு என்று பெயர் பெற்றது அப்படின்னு கூறுகிறது. இந்த மாதிரி பழமொழி நானூறு இன்னும் சில உங்களுக்கு தகவல் எல்லாமே நம்ம ஃபுல் வீடியோல கொடுத்துருக்குறோம். ஃபுல் வீடியோல நான் லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.